வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மடம் வீதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணம் நேனை பிரதான வீதியில இருக்கிற மடம் வீதியில வந்து ஒரு இருதய ஆண்டவர் ஆலய கோயில்ல வந்து ஒரு மாதா சிலையில இருந்து கண்ணீர் வந்த வந்து நேற்றைய தினம் எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து பரபரப்பா பேசப்பட்ட அந்த ஒரு விடயமா இருந்தது. நிறைய காணொலிகளும் வந்து வெளியாக இருந்தது. அது சம்பந்தமா இந்த இடத்துல வந்து நாங்க பார்க்கிற போது நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. இந்த ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக எல்லா மக்களுமே வந்து இதை இந்த பிரதேச மக்கள் எல்லாமே இன்றைய தினம் வந்து ஒரு பரபரப்பாகவும் அதிகளவான நாட்கள் வந்து பார்க்குற ஒரு நிலைமையும் இங்கே காணக்கூடியதாக கிடக்கு. இந்த இடம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நேனைன் ரோட், அதாவது வந்து இந்த தண்ணி டேங்கி அமைஞ்சிருக்கிற அந்த இடம், அதுக்கு முன்னால இறங்குற அந்த ஒரு ரோட்லான் வந்து இருக்கு. நான் இப்போது வந்து இப்ப இந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் சந்திச்சு கதைக்கு வரும். அதே போல வந்து முதல் முதலாக இந்த கண்ணீரை பார்த்த அந்த ஒரு நாலு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர், அதே போல வழிபாட்டுக்காக வந்திருந்த இன்னொரு 2 நபர்களுமே மொத்தம் 6 பேர் தான் முதல் முதலாக இதை பார்த்திருக்கிறோம். இப்போ அது சம்பந்தமான முழுமையான விஷயத்தோடு தான் இந்த காணொலி வந்து அமைஞ்சிருக்கு. மறக்காமல் இந்த காணொலியை முழுமையா நீங்க பாருங்க. இந்த இப்ப இன்றைய அதாவது நேற்று மாலை இந்த இடத்துல வந்து என்ன நடந்ததுன்ற விஷயத்தை வந்து நேரடி சாட்சியம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரத்யேக காணொலியும் வந்து உங்களுக்காக இங்கே வந்திருக்கிறது. தொடர்ந்து வீடியோக்கள் வளம்பாங்க.
வணக்கம்.
இந்த நேற்றைய நம்ம வந்து இந்த இறுதி ஆண்டவர் ஆலயத்திலிருந்து வந்து அந்த சிலையிலிருந்து கண்ணீர் வந்த வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு நான் இப்போ அதை முதல் முதல்ல கண்டது வந்து நீங்கள் தான். இப்போ அந்த அனுபவம் வந்து அந்த மாதிரி என்ன விஷயத்துக்காக நீங்கள் அங்கே போனீங்க, அந்த நடந்த சம்பவத்தை சொல்ல?
நான் நேற்று இந்த பேரன் ஒரே ஒரு மணி நேரத்துக்கு முந்தி அழுது கொண்டு இருந்தவர். இந்த தாய்க்கு தெளிவெல்லாம் அழுது கொண்டு இருக்கிறேன். தனக்கு சக்தி வருது, வயிறெல்லாம் நெஞ்சுக்குள்ள பொறுக்குது, பயம் மனதில் பயமா இருக்கு பயமா இருக்குன்னு. அப்ப நான் அதை நினைச்சு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு அவர்கிட்ட மண்டாடி கொண்டு போய்கொண்டு இருக்க, ஏன் இந்த பொடி இப்படி பயப்படுது, பயம் இல்லாமல் அவருக்கு நல்ல ஆரோக்கியமான மனதை கொடுத்து கொண்டு ஏசப்பான்னு மண்டாருக்குன்னு போச்சு. அவரை தொட்டுட்டு மாதாவை தொட போக எனக்கு தேகம் டக்குன்னு சுள்ளண்டு புல்லரிச்சது. அது இந்த மண்டை புரட்ச போல வரல. நான் இப்படி நிமிர்ந்தேன். நிமிர்ந்து பார்க்க அப்படியே கண்ணீர் அப்படியே இதில் விழுந்து இதில் முட்டிக்கொண்டு இருக்கு. அதை நான் உத்து உத்து பார்த்து 6 பேர் தான் நாங்கள் அதுக்குள்ளே இருக்கிறோம் அந்த இருட்டுக்குள்ளே. இவ எங்கள் தங்கச்சி இன்னும் 2 பேர் வந்த புருஷன் பஞ்சாயத்து.
அந்த
அது இவையை தான் கூப்பிட்டு சொல்றோம், பிள்ளை இதை இருக்க டோர்ச் அடிச்சு பார் கண்ணீராண்டு. இவையோட டெலிஃபோனுக்கு அதை எடுபட மாட்டேன். ஏன்னா அந்த இருந்த பொடியன் தான் பார்த்துட்டு சொன்னா, அம்மா கண்ணீரான் வந்திருக்காண்டு. அப்போ எங்களை தங்கச்சி போய் ஒரு ஆளை வழியால் இருந்தாக்கிட்ட சொன்னது, இப்படி மாதாக்கு கண்ணீர் வருதுன்ற. அப்புறம் அவங்க கொஞ்சம் சனம் சொல்லி அவங்க ஓடி வந்து லைட்டுகளை போட்டது. லைட்டுகளை போட்டு சனங்கள் எல்லாம் வந்து வந்து வீடியோக்கள் பிடிச்சது.
உண்மைதான். பழமையா நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போய் வந்து இப்படியான ஏதாவது இப்ப இதுக்கு முதல் ஏதாச்சும் அப்படியான சம்பவங்கள் வந்து
ஒரு இதுவும் ஒன்றுமே சம்பவம் நடக்க இல்லை. நான் இப்போ எத்தனை மாசமா ஒவ்வொரு வழியும் போவோம். பின்னர் 4, 4:30 போகிறோம். நேற்று 6:30 போட்டோம். இங்கே வழிபாட்டு இவ போட்டு வர பிந்திட்டு அப்போ போனேன் நாங்கள் நேற்று ஆட்டோவில் போய் இறங்கி உள்ளே போனோம்.
நீங்கள் இப்ப மாதாட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து வேண்டியிருப்பீங்க தானே? இப்ப அந்த வேண்டி முடிச்சுட்டு இப்ப கும்பிடைக்க வந்து அந்த கண்ணீர் வந்ததானே? இப்ப அந்த வேண்டின விஷயம் வந்து நடக்குமென்ற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கா, அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு
எனக்கு மனதில் ஒரு பயம் வந்தது, என்னத்துக்கம்மா நான் இப்படி அவனும் அழுது கேட்கல, நீ இப்படி கண்ணீரை காட்டு, நல்லதுக்கோ கெட்டதுக்கோ தெரியாதம்மா, கெட்டதை எங்களுக்கு காட்டிடாதீங்க நல்லதை காட்டுங்கன்னு இவ்வளவு இந்த மனதால உள் மனதால கேட்டேன் நான். கெட்டதை காட்டிடாதீங்க நல்லதை காட்டம்மா என்று கேட்டேன். இந்த இப்பயும் எனக்கு சொல்ல அந்த உச்சி எனக்கு இடிக்கு, இந்த சொன்னோன்னே இந்த உச்சி குத்துது.
இதுக்கு முதல் வந்து வேற வேற இடங்கள்ல வந்து மாதாண்ட கண்ணுல இருந்து ரத்தம் வந்திருக்கு, அப்படியான இது எல்லாமே இருக்கு தானே? இப்ப இப்ப உங்களோட பந்தாக்களுக்கு நீங்க இதை வெளிப்படுத்த வந்து இப்ப மெட்டாக்குண்ட மேல வந்து எப்படி இருந்தது? இப்ப அந்த ஆலயத்தை
இவ
நான் சொன்னேன், நான் வந்து
நிக்கல வந்து
இவ வேர்வைண்டவ
என்னன்னா வேர்வையா இருக்கும் நம்ம சொல்லிப்பட்டு நான் சந்தன குச்சி போஞ்சேன்னா காட்டி கொண்டு வந்தேன். என்னை மாதாட கண்ணில் சில வேர்வையா இருக்கும் ஏன்டா இப்ப வெக்க காலம் தானே, சில டைம் வெக்க அப்படி நடக்கும் தானே என்று சூழ்நிலை என்ன சொன்னேன், வேர்வையா இருக்குமெண்டு. அப்ப இவ சொன்னா இல்ல போன் லைட் அடிங்கன்னு, எங்களை போன் லைட் வேலை செய்ய மாட்டேன்டு. பக்கத்துல ஒரு அண்ணா இருக்கத்தான், அண்ணா அடிங்கன்னு சின்ன போன் வச்சு தான் அடிச்சுட்டு அந்த கண்ணாடியை கலட்டினவர். கலட்டின இல்லையாக்கா மாதார கண்ணிலேருந்து கண்ணீர், அவர் கொஞ்சம் அதிகமாகவும் வந்தவர், கண்ணீர் ராணி அக்கான்னு சொன்னேன். அப்ப நான் சந்தன குச்சி அரிவாசியை கொளுத்தி போட்டு அரிவாசியை கொண்டு வெளியால போய் பக்கத்துல இருந்தவங்க கூட இதுக்கு பொறுப்பானாக்கள் யாருங்கன்னு கேட்க, ஏன் ஏன்னு கேட்டா, நான் சொல்லிருக்கா வாங்க மாதா சவ கண்ணீர் வாரமா இருக்கு, லைட்டை போடுங்க பாப்போம்ண்டு. அப்புறம் அவங்க அந்த பக்கத்துல இருக்கிற ஆக்களை கொளுத்தி தான் அந்த வந்து இது லைட் போட்டாங்க. ஆனா பார்க்க மேல ஒரு துளியாத்த வந்து புற திருப்பி திருப்பி பார்க்க பார்க்க கூடுதலான அந்த வேர்வை ஊற்றும் மாதார அந்த மேல் இதுல இருந்தும் அந்த வேர்வை மாதிரி கூடுதலா காட்ட வழி ஆக்கள் வேற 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 எங்க நாங்க பாட்டுத்தன்மையில கொஞ்சம் பாக்குற குறைவா இருந்தது.
ஆக்கள் வேற வேற கூடுதலா காட்டுது.
பயத்துல என்னத்தை கேட்கிற என்னத்தை செய்கிறேன்னு 6 பேருக்கும் தெரியாம போச்சு. அப்ப அந்த பாட்டத்துல நான் டக்குன்னு வழியா போய் இவங்க இவங்க ஒரு பயத்தன்மையா இருந்தது.
நாங்க வந்தது ஏதோ துன்பத்துக்கு, அப்ப இது இப்படி நடக்குது நல்லதுக்கு ஒரு பயம்தானே தேகத்துல மாதாட இருந்து இப்படி வாரண்டா. இவ அப்படியே வந்து இருந்தா அப்புறம் அஞ்சில புள்ளாள் நின்றாது. அப்புறம் அண்ணா தான் பக்கத்துல நின்றார். அது மனுஷிக்கு அந்த காலையில அவன் போக்கர்ல கொண்டு வந்தவர் பிடிச்சு கொண்டு நான் அப்புறம் வெளியால போய் ஆக்கோட போய் நின்றேன்னு பார்த்து. ஆனா அந்த வேர்வை துளி வந்து இப்பயும் வந்து அது இருக்கு. மாதாட இட கண்ணோட அந்த உதட்டுக்கு கீழே அந்த குமிழி வேர்வை இருக்குது. அதான் என்னன்னு தெரியல, நல்லதோ கெட்டதோ என்ன சைவக்காரன் நம்ப மாட்டாங்க. சிலதுகள் நாங்க வேடிக்கைக்கு சொல்றோம்னு சொல்லுவாங்க. அந்த பயம் எங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நல்லா நடந்தா சந்தோஷம்.
இப்ப வந்து உங்களோட போன்ல வந்து வீடியோ எடுக்க விடுபடையில
எந்த வீடியோவில் போன் எந்த இதுவும் எடுபட இல்லை. நான் எடுத்துக்கொண்டு இருக்க இந்த போன் வேலை செய்ய மாட்டேன். அது டோர்ச் லைட்டும் வேலை செய்ய மாட்டேன்னு, மாதாட படமும் வேலை செய்ய மாட்டேன். புறவுனா மாதாட படம் எடுத்து நான் 1.5 மத்தியானம் கழிச்சு என் ஃபோனுக்கு அடிவிட மாட்டேன். அவன் வந்து காட்டுறேன் அந்த ஃபோன்ல இருந்து அடிவிட மாட்டேன் மாதாட படம் மட்டும். நான் வேற ஆக்கிற ஃபோனில் எடுபடுறது, எந்த ஃபோனில் எடுபட மாட்டேன். அப்புறம் சொன்னாலும் சில சொல்லுங்கள், இவங்க வந்து தங்கட புகழ் வேறு அப்படி செய்யறா இப்படி செய்யறன்னு தெரியும் தான் நமக்கோட கதை.
நாங்க ஒருவருக்குமே வழி எங்க சகோதரத்துக்குரிய ஒரு சொல்ல இல்லை, அப்படியே இருக்கு.
நாங்க இன்றைய சொல்ல ஒருத்தருக்கு மேண்டாது வெளியான இதென்ன ஒரு சைவ கோயில் அமைந்துள்ள இடம் தான் அது நடந்த இது.
எந்த மகனாக்கெல்லாம் இவ டெலிஃபோன் அடிச்சு வந்து சொன்ன.
இப்ப இட விட்டு தான் எங்க அம்மாக்கள் அம்மா அங்கதான் போகணுமெண்டு எதிரியாண்ட போயே ஆகணுமெண்டு இது
இப்ப ஒரு 5-6 மாசம் தம்பி அவர்கிட்ட நாங்க போக வலிக்கிட்டதா போக வலிக்கிட்ட எனக்கு நல்ல காரியம் நடக்குது.
நல்லது
வெள்ளிக்கிழமையில கூடி நான் போகாம இருந்தா கூடி அங்க வா வா வந்து என்ன கூப்பிடுது அந்த உணர்வு.
ஒரு உணர்வு.
அப்புறம் இவங்களை கூட்டிக்கொண்டு போறது பெரிய எங்கட பெரிய வெள்ளிக்கிழமை அன்றும் அங்கால நாங்க புழக்கம் இல்லை தானே.
நாங்க இதை தாண்டியே போறேன். இப்ப கொஞ்ச நாளா போறோம் அந்த கோயில பழக்கம் இல்லை. நாங்க
பெரிய வெள்ளிக்கிழமை அன்று மத்தியான டைம்ல எங்க மகனை கூட்டிக்கொண்டு எங்க மூத்தவனை கூட்டி இந்த மோட்டார் சைக்கிள் இறக்கு நான் ஒழுதி கொளுத்திட்டு வந்தேன். ஆனா அங்க போட்டு வந்தப்புறம் எனக்கு எங்க அண்ணன் மகனுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்து இப்ப அவர் இந்த நேற்று இறங்கிட்டாரா பிரான்சுக்கு, இத்தாலி இறங்கி 2 கிழமை.
இத்தாலி போயிடுறாங்க.
உடனே அவையிட்ட நாங்க கேட்டது, நான் கேட்கிற வர முழுக்க எனக்கு கிடைச்ச எங்களால இயன்ற ஒரு சின்ன உதவியாது நான் உங்களுக்கு தருவேன். எந்த அண்ணன் இது டிக்கெட் எல்லாம் போட்டோன்னா அவர்கிட்ட சொல்லி ஒரு 3 கதிரை வேண்டி தந்தவங்க அப்படியே கொண்டு கோயில போன வெள்ளிக்கிழமை கொண்டு அன்பளிப்பா கொடுத்துட்டோம்.
அவர் 23ஆம் தேதி இத்தாலி இறங்கி
இப்போ பிரான்ஸுக்கு நேற்று போய்
எங்களுக்கும் ஒரு பயம்தானே என்ன.
77.
ஏன்னு சொன்னா நாங்க துன்பத்துக்கு கேட்டு நிக்கிறோம்.
ஆ சரி.
இப்படி ஒண்ணு நாங்க எங்களை என்ன செய்யறேன்னே அந்த டைம்ல எங்களுக்கு தெரியாம போயிட்டு ஊத்து ஊத்து பாக்குறதா இல்ல நான் வேர் வேறுன்னு சொல்லி நான் வேர் வேணே வேர் வேணே அது வேர் வேணே
ஆனா இருட்டுக்குள்ளேயே எனக்கு காட்டினது இருட்டு, லைட் போட இல்லை,
இருட்டு பச இருட்டு பச இருட்டு அந்த இடம்
இப்போ 6 மணி வரை போனீங்கன்றைக்கு வந்து அது
6:30 புறது.
6:30 அப்புறம் இருட்டு, லைட் இல்ல.
நிறைய பேர் வந்து
எதிரியாண்டவருக்கு மட்டும்தான் ஒரு வெளிச்சம் இருக்கு, மிச்சம் எல்லாம் இருட்டு, எல்லாம் இருட்டு.
அப்ப அந்த இருட்டுக்குள்ளேயே அவையோட வெளிச்சம் எனக்கு தெரியுது. இடது பக்கத்தால் இப்படி வந்து இதுக்குள்ள ஒரு டொட், இதுல ஒரு டொட் அப்படியே இருக்குது. அப்ப இப்படியே இடது கண்டான், இடது கண்ணா நாங்க இப்படி எங்களுக்கு இப்படி தொடக்கல வேலை அவைக்கு இடது கண் அப்படியே வந்து நான் கண்ணு நேரம் இவ சோமா அப்படியே இவ மண்டாடி கொண்டு நான் அவையோடய பார்த்து கொண்டு நின்றேன்.
உதட்டு கிட்ட அந்த தொட்டு அப்படி
ஏழா கட்டத்தை இவளை கூப்பிட்டேன், இவளுக்கா பாருங்க.
பார்த்தீங்கன்னா மாதா சிலையில இருந்து கண்ணீர் வந்தது.
கண்ணி
அந்த பார்க்க உங்களோட உணர்வு வந்து எப்படி இருந்தது இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு?
அந்த நேரம் நாங்க கேட்டது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ தெரியாதம்மான்றுதான் அதைத்தான் நாங்க கேட்டோம்.
தெரியல மாதாவே. ஏன்னா நாங்க துன்பம் கண்ணீரோட போய் நின்று நான் அந்த
ஏன்டா இப்படி கண்ணீரை பார்க்கல அதைத்தானே நினைப்போம். மாதா இப்படி கண்ணீர் வடிக்கல இதைத்தான் நினைச்சு நாங்கள் வேறு ஒன்றும்.
இந்த இறுதி ஆண்டவர் ஆலயத்துல வந்து மாதா சிலையிலிருந்து கண்ணீர் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்க்கினாங்க. இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாங்கள் இதுவரைக்கும் எங்களை எதிரி அந்த இந்த டிஸ்ட்ரிக்டில் இதுவரைக்கும் இப்படி வந்தது கிடையாது. நாங்களும் இதுக்குள்ள நின்று வாழ்கிறோம். இப்படி ஒரு நாள் வரையில ராத்திரி தான் மக்கள் கும்பிட வந்த இடத்துல இப்படி கண்ணீர் வருதுன்னு சொன்னா போல எல்லா சனமும் வந்து பார்த்தா மாதாக்கு கண்ணால் கண்ணீர் வடிஞ்சு கொண்டே இருக்குது. அப்போ சனத்தோட சனமாக நாங்களும் வந்து நின்று பார்த்து கும்பிட்டுட்டு போனோம். அப்போ உண்மையாக இது ஒரு புதுமை தான், எங்களுக்கு ஒரு புதுமை, இந்த ஏரியாவில் எங்களுக்கு ஒரு புதுமை. ஏனெண்டா இதுவரைக்கும் நாங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் இப்படி மாதாவாயில் கண்ணீர் வந்தது ஆரம்பத்தில் முந்தி ஒரு காலத்தில் வந்ததுதான். ஆனால் இங்கே அப்படி வந்தது இல்லை. இப்போ தான் இந்த நேற்று தான் நாங்கள் அறிஞ்ச நாங்கள் இங்கே இப்படி ஒரு மாதாவாயில் கண்ணீர் வந்து கொண்டு இருக்கண்டு.
இந்த நடந்த விஷயத்தை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இப்ப என்ன விதமா பாக்குறீங்க? நன்மையா இல்ல தீமையா பாக்குறீங்களா?
அது அண்ணா உண்மையாக நாங்கள் சொல்லிடலாம். ஏன்னா சில நேரம்
இந்த உங்களுடைய மனசுல வந்து ஒரு விஷயம் வந்து இப்படி நடக்குது, உங்களுக்கு இப்படி எல்லாம் சில சில இடங்கள்ல முந்தியெல்லாம் நடந்திருக்கிற விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க தான்.
ஓம் ஆமாம்,
இப்ப அதே விஷயம் இப்ப வந்து இப்ப உங்களோட ஊர்ல வந்து ஒன்று நடக்குன்றைக்கு வந்து நீங்க அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த
நாங்கள் நீங்கள் கேட்குற போல எங்களுக்கு இது ஒரு நல்லதாகவும் இருக்கலாம். ஏன்னா இப்படி எங்களை எதிரியாண்டர் கோயிலில் இப்படி ஒரு மாதாவில கண்ணீர் வருதுன்றைக்கு எங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கலாம். சரி, போக போக என்ன நடக்குதோ அது ஆண்டவன் சித்தம், அது பற்றி எங்களுக்கு தெரியாது. ஏதோ கடவுள்தான் வழிகாட்டணும். நீங்கள் சொன்ன போல உண்மையாக நன்மையாக இருந்தால் எங்களுக்கு நல்லது, எங்களை மக்கள் இருக்கப்பட்ட மக்களுக்கு நல்லதாக இருக்கும். எது பார்ப்போம் என்ன வழி.
இப்ப இதுவரைக்கும் வந்து இப்ப எவ்வளவு மக்கள் வந்து பாத்துருக்கீங்க இந்த விஷயத்த?
சாதாரணமாக நான் நினைக்கிறேன் ஒரு 300-400 பேருக்கிட்ட ராத்திரி நல்ல சனம் வந்து நின்று பார்த்து கொண்டு இருந்தது. பிறகு இன்றைக்கும் இந்த நாங்கள் இதில் நினைக்கிறோம், இன்றைக்கும் ஜனங்கள் வந்து பார்த்து பார்த்து கொண்டு போகுதுகள். அப்படியே வந்து பார்க்க
இப்ப பாக்குறாக்கள் வந்து ஒவ்வொரு விஷயம் சொல்லி இது வந்து சும்மா ஒரு
கணிப்புக்கு பார்க்கணும் வந்து
கிரியேட் பண்ணப்பட்டதாக கிடக்கும். அங்க அப்படியான மக்கள் வந்து அப்படியான விஷயங்கள் சொல்லியிருக்கணுமா?
ஒரு சில சனம் வந்து சொல்லுது மாதாவுக்கு ராத்திரி 2-3 பேர் சொல்லினா அது வெக்க காலம் தானே, அதான் இப்படி என்றா என்ன மனிதர் என்றா தான் வெக்கைக்கு வேர்த்தொழுகும், மாதாக்கு ஏன் வேர்த்தொழுக போகுது? அது கடவுளாக இருக்கப்பட்ட அப்போ அவாக்கு இப்படி ஒரு கண்ணீர் வருதுன்ட்டு அது ஒரு புதுமை, எங்களுக்கு ஒரு புதுமை. சில ஜனங்களுக்கு அந்த மூட நம்பிக்கையான ஆட்கள் வந்து இது என்ன கல்லால் தண்ணீர் வருதா என்று அந்த நக்கல் கதையாகவும் காய்ச்சிருக்கிறோம். அது அவைக்கு மோட்டுத்தனமான கதை. எங்களுக்கு அது புதுமையாக இருக்கலாம். ஏனென்றால் நாங்கள் அறியாத இடத்துல இப்போ இங்கே வந்து இதை நாங்கள் அறிஞ்சு பூர்த்தி செய்கிற மணிக்கு ஒரு நன்மை தானே.
நடந்தது எனக்கு நான் வந்தப்புறம் நேற்று ராத்திரி தான் எனக்கு ஃபோனில் போட்டேன்.
ம்
ஆனால் கண்ணீர் வந்த ஒரு புள்ள கண்டாவாம், அவ சிவமாலை சொல்ல வந்தாவாம், அந்த புள்ள கண்டாவாம்.
ம்
அவர் நல்ல புதுமையால் செய்கிறவர், ஆண்டவர் நல்ல புதுமை செய்கிறவர். அதுல எல்லாரும் நம்பிக்கை, எல்லாருக்கும் எல்லாரும் செய்கிறவர்.
ம்.
டென்ஷன் வாங்க சொல்லுங்க. அப்ப நல்ல மாதிரி எல்லாரும் வந்து போறவ கொள்றவ நல்ல இதெல்லாம் நடத்துறவ. இன்னைக்கு ராத்திரி தான் 7 மணிக்கு 6:30 7 மணிக்கு தான் கண்ணீர் வந்தாலும் ஒரு பிள்ளை கண்டதை தான் சொன்னவன்.
இப்ப இந்த நடந்த சம்பவத்தை நீங்க என்ன மாதிரி இப்ப என்ன வகையில பாக்குறீங்க? நன்மையாக பாக்குறீங்களா தீமையா பாக்குறீங்களா?
நாங்கள் நன்மை தான் நடக்கும் என்று தான் நினைக்கிறோம். நன்மை தான் நடக்கும்.
ம்.
ஆட்சி வந்த வேற கோயிலெல்லாம் போறோம். அதுக்கு முந்தின முறையெல்லாம் கண்ணீர் விட்டவ, ரத்த கண்ணீர் விட்டவ நாவாந்துறை அம்மா.
ம்.
மற்றது இந்த குழந்தையசுக்கு முன்னுக்கு ஹாஸ்டல் இருக்குது, அதுக்கு முன்னுக்கு ஒரு வீட்டுல இருந்தவ அவன் ரத்த கண்ணீர் தான் விட்டவ.
ஓ.
மற்ற பத்திமான்னு சொல்லி அவன் வீட்டுல பக்கத்துல இருக்கிற கோயில் அவன் ரத்த கண்ணீர் தான் விட்டவா, கண்ணீர் விட்டவா, ரத்த கண்ணீர்ல கண்ணீர் தான் விட்டவா.
ஆ.
இவன் இந்த முறை இவங்களை வேற தமக்கு என்ன
இப்ப அந்த சுத்தி வந்து இவ்வளவு நடந்திருக்கு தானே? நடக்கவே அந்த பிரதேசத்துல வந்து என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு? நல்ல விஷயங்கள் கூட விஷயங்கள் மாதிரி.
நல்ல விஷயங்கள் நடந்தது இல்லை. அது அப்ப பிரச்சனை நடந்தது. அந்த நேரம் ஒரு பிரச்சனை நடந்தது, இந்த நாட்டு பிரச்சனை நடக்க அவன் கண்ணீர் விட்டவா, ரத்த கண்ணீர் விட்டவா.
ம்.
ஆச்சி நாவாந்துறை அம்மா விட்டவா ரத்த கண்ணீர் இந்த பிரச்சனை நடக்க தான் விட்டவா. இது 10ஆம் மாசம் வச்சது இந்த சுப்பம்.
கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் இருக்கு இந்த ஆலயம். 35 ஆண்டுகளா இருக்கு.
ஓ, 35 ஆண்டு.
இந்த 35 ஆண்டு காலத்துல வந்து இப்பதான் ஒரு ஒரு வித்தியாசம் அனுபவத்தை வந்து கொடுத்துருக்க இல்லையா?
ஓ கண்டிருக்கிறோம் கண்டிருக்கிறோம்.